Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். கடந்த சில தினங்களாகவே நிஃப்டி வந்து ஒரு ரேஞ்சு போன்றதான் சுற்றிட்டு இருக்கு. இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி வந்து ஒரு 32 புள்ளிகள் வந்து அதிகரித்து 25,005 வந்து முடிவடைஞ்சிருக்கு. லாஸ்ட்டு ஒரு 15 டேஸுக்கு பிறகு market திரும்ப வந்து ஒரு 25க்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இதனுடைய க்ளோசிங் வந்து பாசிட்டிவாக திரும்ப கண்டினியூ ஆகுமா? அப்படி கண்டினியூ ஆகும் பொழுது மேலே ரெசிஸ்டன்ஸ் என்ன எடுக்கும்? அப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கே சப்போர்ட் எடுக்கும்? நாளைக்கான market வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய டே கேண்டில் சார்ட்டு இது. இப்போ நம்ம டே கேண்டில் சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு டபிள்யூ பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த டபிள்யூ பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா திரும்ப நல்லாவே ஆல்ரெடி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,160 இந்த ரேஞ்ச் வரைக்கும் லாஸ்ட் மந்த் இங்கேருந்து market வந்து செல்லிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,400 வரைக்கும் வந்துட்டு திரும்ப இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து தான் இப்போ திரும்ப வந்து 25,000 வந்து மேலே வந்து இன்றைக்கி க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ திரும்ப இங்கேருந்து மேலே போகும்போது இந்த லெவல்ஸ்லாம் உடச்சி 25,200ஐயும் தாண்டி மேலே போகுமா? ஏன்னா ஒரு டபிள்யூ பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கிறதுனால இங்கேருந்து மார்க்கெட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரேஞ்சு போன்றதாக சுற்றிட்டு இருக்கிறதுனால மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குமா, இல்லை இங்கேருந்து திரும்ப market வந்து ரிவர்ஸ் ஆகிடுமா? மோஸ்ட்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா market வந்து இப்போ ஒரு 15 டேஸுக்கு பிறகு 25,000க்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்கிலேருந்து நாளைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 25,040 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 25,080 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 25,120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது எல்லாமே மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதேமாதிரி கீழே சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,920 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 24,800 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 24,750 வந்து ஒரு சப்போர்ட்டு. இதெல்லாமே வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market பொறுத்த வரைக்குமே இன்டர்டேவுக்கான பை அபோவ் செல் பிலோ நாளைய market வந்து எப்படி இருக்கும்? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு -30 பாயிண்டில் தான் ஓப்பனு. பட் ஓப்பன் ஆனாலும் கீழே லோ வந்து 940 வரைக்கும் வந்துட்டு திரும்ப market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 980 ரேஞ்சில் நல்லா ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்குது. இந்த 980 ரேஞ்ச் மேலே போயிட்டு திரும்ப 25,037 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. போயிட்டு க்ளோசிங் வந்து 25,005 வந்து முடிவடைஞ்சிருக்கு. இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே நம்ம வந்து பை அபோ இன்ட்ராடேவுக்கான பை அபோ இந்த லெவல்ஸ்க்கு மேலே, அதாவது 25,040 இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். நல்ல செல்லிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 24,980 இந்த லெவலுக்கு கீழே மார்க்கெட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நல்லாவே நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இன்னும் நல்லா செல்லிங் ஆச்சா, நல்லா செல்லிங் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 920ஐயும் உடச்சிருச்சு அப்படின்னா நல்லாவே market வந்து செல் ஆகும். அப்படி இல்லை market வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,000க்கு மேலே இந்த லெவலுக்கு மேலே 40க்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 120 இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. 120 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரும். அதாவது இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா இந்த ரேஞ்ச் வரைக்குமே வரும் 25,080. இன்கேஸ் நாளைக்கு market வந்து ஒரு கேப் அப்பில், அதாவது நியரஸ்ட்டாக 25,100 இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகுங்கிற பட்சத்தில், ஆனால் சடனாக செல்லிங் வந்துச்சு அப்படின்னா இந்த 25,000க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா market வந்து ஃப்ளாட் ஓப்பன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லெவல்ஸுக்கு மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அதேமாரி market வந்து கேப் டவுன் நியரஸ்ட்டாக இந்த 920 ரேஞ்சில் இப்படி பெரிய கேப் டவுனில் ஓப்பன் ஆனாலும் நம்ம இந்த 920 உடைக்காமல் market கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் 25,040 இதுக்கு லெவலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங் ஆகும். நல்லா 24,980 கீழே இருந்தால் செல்லிங்கும் கன்சிடர் பண்ணலாம். நல்லா செல்லிங் அப்படின்னா 920 கீழே market சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் நல்லாவே செல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.